Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஓ மேரி லைலா என்கிற மலையாள படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்கிற ஆசையில் இருக்காரு. இவர் காலேஜ் போகும்போது இவரை ஒரு சில பசங்க ரேகிங் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் ஒரு பொண்ணு இவரை காப்பாத்துறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவரோட லவ்வை அந்த பொண்ணுகிட்ட சொல்லும் போது அந்த பொண்ணு ஹீரோவை ரிஜெக்ட் பண்ணிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஜெயிலுக்கு போயிட்டு ரிலீஸ் ஆகி திரும்பவும் காலேஜுக்கு ஹீரோ வரும்போது காலேஜிலேயே ஹீரோ ரொம்ப ஃபேமஸான ஆளா ஆகிருந்தாரு. இதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோனியை மீட் பண்றாரு. உடனே ஹீரோ ஹீரோனியை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவும் ஹீரோனியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அபிஷேக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அந்தோனி வர்கீஸ், சோனா, பாலச்சந்திரன், நந்து, சிவகாமி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான அந்தோனி வர்கீஸ் ஒரு ரொமான்டிக்கான ஹீரோவா இந்த படத்துல சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோனியான சோனாவும் டபுள் ஆக்டிங்ல செம்மையா நடிச்சிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள சில காமெடிலாம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் இடையே உள்ள லவ் போர்ஷன் ஓரளவு சுவாரஸ்யமா இருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் ரிவீல் ஆகிற சீன்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்தை ஓரளவு ஃபன் கலந்து என்டர்டைன்மெண்டா கொண்டு போயிருக்காங்க. பிஜிஎம் சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்சு படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை கனெக்ட் பண்ணவே வைக்கல. படத்துல உள்ள சாங்ஸும் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. படத்துல உள்ள சில சீன்ஸை நம்ம முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி இருக்கு. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஆவரேஜான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.